இந்த புதிய விரிவான மினி பஸ் திட்டம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தஞ்சை மாநகரிலே துவக்கி வைக்கப்பட்டது. சென்னை மாநகரத்தில் அந்த பேட்டரி பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. விரைவில் இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். காரணம், காலநிலை சூழல் மாற்றத்தின் காரணமாக மழை பெய்கின்ற காலங்கள் மாறி வருகிறது, வெயில் அடிக்கின்ற காலங்கள் மாறி வருகிறது என்ற நிலையில் இந்த இயற்கையை காக்க வேண்டிய சூழலில் இன்றைக்கு நம்முடைய பொறுப்பு இருக்கிறது. காற்று மாசு அதிகரிக்கின்ற சூழலில் பேருந்துகள் இயக்காமல், கார்களை இயக்காமல் இருக்கின்ற அந்த கட்டத்தெல்லாம் பார்த்திருக்கிறோம். சென்னை அந்த நிலையை அடையாமல் இப்பொழுது இயக்கப்பட இருக்கின்ற இந்த மின் பேருந்துகள் ஒரு காக்கின்ற ஒரு பெரிய திட்டமாக இந்த திட்டம் அமையும். தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் துவக்கப்பட்ட மினி பஸ் திட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளான சூழலில் மீண்டும் அந்த திட்டத்தை சீரமைக்க வேண்டும், புதிய வழித்தடங்களில் பேருந்து இயக்க வேண்டும் என்று வந்த கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து இந்த புதிய விரிவான மினி பஸ் திட்டம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தஞ்சை மாநகரிலே துவக்கி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் 2010 புதிய வழித்தடங்களில் இந்த திட்டத்தின் மூலமாக பேருந்து சேவை துவக்கப்படுகிறது. இதன் மூலமாக பல்வேறு கிராமங்களுக்கு பேருந்து வசதி கிடைக்க முடியாத சாலை குறுகலான குறைவான மக்கள் தொகை கொண்ட கிராமங்களுக்கும் இந்த மினி பஸ் திட்டத்தின் மூலமாக பேருந்து சேவை கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு அரியலூரை பொறுத்தவரை 2 புதிய வழித்தடங்களும் 29 நீட்டிக்கப்பட்ட வழித்தடங்களிலும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மொத்தம் 31 பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இது ஏற்கனவே இருந்த திட்டத்தில் கூடுதலாக பக்கத்தில் இருக்கின்ற அருகாமையில் இருக்கின்ற நகர தலைநகரங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு சென்று வருவதற்கான சேவை நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே இயங்கி வந்த பேருந்துகள் கூடுதலான 25 கிலோமீட்டர் தூரத்திற்குள் இயங்குகின்ற அளவிற்கு இந்த சேவை வழங்குவதற்கு நீட்டிப்பு தரப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மகத்தான போக்குவரத்து துறையில ஒரு புரட்சியாக இந்த திட்டம் அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த திட்டம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்று செயல்பட்டு வந்தாலும் அதற்கு பிறகு கட்டண உயர்வு வழங்கப்படாமலும் அந்த மினி பேருந்துகளுக்கான சிரமங்களை சரி செய்யாமலும் இருந்த காரணத்தினால் பல இடங்களில் தொய்வடைந்திருந்தது. மீண்டும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவித்திருக்கின்ற இந்த திட்டத்தின்படி புத்துயிர் பெற்று இந்த திட்டம் செயல்படும். மிக குறிப்பாக கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கான திட்டமாக இந்த திட்டம் அமையும்.
அரசு மூலம் மினி பேருந்து சேவை தொடங்கப்படுமா?
இடங்களில் அது ஏற்கனவே இயக்கப்படுகிறது. மற்ற இடங்களில் இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் புதிய பேருந்துகள் வாங்காமல் விட்டுவிட்டு சென்ற நிலையில் அந்த பேருந்துகளை மாற்றுகின்ற பணியை மிகப்பெரிய பணியாக இப்போது செய்து வருகிறோம். எனவே அந்த பேருந்துகள் மாற்றப்பட்டு ஏற்கனவே இயங்குகின்ற வழித்தடங்களில் புதிய பேருந்துகளை இயக்குவதற்கும் சில இடங்களில் வழி நீட்டிப்பு செய்வதற்குமான பணிகள் நடைபெற்று
சார், பேட்டரி பேருந்துகளின் வருகை எப்படி இருக்கு? அதனுடைய பொதுமக்களின்
சென்னை மாநகரத்தில் அந்த பேட்டரி பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. விரைவில் இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பான திட்டமாகும். காரணம் காலநிலை சூழல் மாற்றத்தின் காரணமாக மழை பெய்கின்ற காலங்கள் மாறி வருகிறது, வெயில் அடிக்கின்ற காலங்கள் மாறி வருகிறது என்ற நிலையில் இந்த இயற்கையை காக்க வேண்டிய சூழலில் இன்றைக்கு நம்முடைய பொறுப்பு இருக்கிறது. டெல்லி மாநகரத்தில் அடிக்கடி மாசு அதிகரிக்கின்ற சூழலில், காற்று மாசு அதிகரிக்கின்ற சூழலில் பேருந்துகள் இயக்காமல், கார்களை இயக்காமல் இருக்கின்ற அந்த கட்டத்தெல்லாம் பார்த்திருக்கிறோம். சென்னை அந்த நிலையை அடையாமல் இப்பொழுது இயக்கப்பட இருக்கின்ற இந்த மின் பேருந்துகள் ஒரு காக்கின்ற ஒரு பெரிய திட்டமாக இந்த திட்டம் அமையும்.
ஓகே.